கரூரில் தமிழ்நாடு வெற்றிக் கழகம் சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அப்பாவி பொதுமக்கள் 41 பேர் உயிரிழந்திருப்பது வேதனைக்குரியது என மக்கள் சேவை கழக தலைவர் தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். கரூரில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அப்பாவி பொதுமக்கள் 41 பேர் பலியாகி இருப்பது வேதனை அளிப்பதாக மக்கள் சேவை கழகத்தின் தலைவர் GM Jothiraj அவர்கள் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், விஜய் அவர்கள் தொடர்ந்து 2 மாநாடுகள் 5 பொதுக்கூட்டம் நடத்தியுள்ளார். இந்த பொதுக்கூட்டத்தில் பல்லாயிரம் கணக்கான மக்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் தமிழக அரசு உரிய பாதுகாப்பு வழங்காதது கண்டிக்கத்தக்கதாகும். அது மட்டுமல்ல, மக்கள் கூட்டம் அதிகம் வரும் என தெரிந்து குறுகிய இடத்தை கொடுத்திருப்பது சந்தேகத்திற்கு இடம் அளிக்கிறது. மேலும் பொதுக்கூட்டம் நடைபெறும் போது ஆம்புலன்ஸ் அந்த வழி செல்வதற்கு அனுமதி யார் கொடுத்தார்கள்? அப்படி ஒரு நிலைமை அங்கு வரவில்லை. இருந்தாலும் ஆம்புலன்ஸ் தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பது மிகவும் சந்தேகம் எழுகிறது. மேலும் அப்பாவி மக்கள் 41 பேர் உயிர் பலியாகி உள்ளது வேதனை அளிக்கிறது. எனவே இந்த 41 உயிர்கள் பலியானதற்கு உரிய நீதி விசாரணை வேண்டும். குறிப்பாக சிபிஐ விசாரணை அமைக்க வேண்டும். அப்போதுதான் அங்கு என்ன நடைபெற்றது, உண்மை நிலவரம் என்ன என்பது தெரியவரும். எனவே உடனடியாக சிபிஐ விசாரணை அமல்படுத்த வேண்டும். தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் சட்டத்தின் முன் தண்டிக்கப்பட வேண்டும். மேலும் இதற்கு நீதிமன்றம் தாமாக முன்வந்து இந்த உத்தரவினை வழங்கிட வேண்டும் என தெரிவித்தார்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் 2 மாநாடுகள் நடத்திவிட்டார்கள். அது மட்டுமல்லாமல் சமீபத்தில் 4-5 கூட்டங்கள், மாபெரும் கூட்டங்கள் போட்டார். அவர்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பொதுமக்கள். ஸோ இந்த பொதுமக்கள் வருகையை பார்த்து கரூரில் நடைபெற்ற அந்த கூட்டத்திற்கு உரிய பாதுகாப்பு காவல்துறை தர மறுத்துவிட்டது. ஸோ அந்த இடத்தை தேர்வு செய்ததற்கு காரணம் என்ன? இவர்கள் அரசியல் நாடகத்திற்கு பொதுமக்களின் உயிரை வைத்து விளையாடுகிறார்கள்.
சார்பில் எடப்பாடி என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த 41 பேர் வந்து திடீர்னு நடந்தபோது ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. இது வரைக்கும் 4-5 கூட்டம் நடத்திருக்காங்க, நடக்காம இல்லை, இவ்வளோ கூட்டம் வரும்னு சொல்லிட்டு அரசுக்கும் தெரியும், காவல்துறைக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது ஏன் இந்த இடத்த தேர்வு பண்ணான்னு சொல்லியிருக்காங்க. உரிய விசாரணை, சிபிஐ விசாரணை சொல்லிட்டு ஏடிஎம்கே ஒரு செயலாளர் பொதுச் செயலாளர் வந்து எடப்பாடி சொல்லியிருக்காப்புல.
ஆமாம்,
அதே தான் வந்து அண்ணாமலையும் சொல்லியிருக்காப்புல. அப்போ உங்களுடைய கருத்து என்ன? மக்கள் சேவை கழகத்தினுடைய கருத்து என்ன?
ரெண்டு விஷயம் நம்ம பார்க்கணும். ஒன்று, காவல்துறை வந்து அந்த இடத்த தேர்ந்தெடுத்தது மிகப்பெரிய தவறு. குறுகிய சாலையில் தமிழக வெற்றி கழகத்தின் பொறுத்த வரைக்கும் கட்சி உறுப்பினர்கள் எவ்வளோ வருவாங்க அப்படின்றது தெரியும். தெரிந்தும் அவர்கள் கேட்ட இடத்தை தவிர மீதி குறுகலான இடத்தை கொடுத்தது தவறு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சிபிஐ என்கொயரி மக்கள் சேவை கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த ஒருங்கிணைப்பு ஆணையம் இந்த ஒரு அந்த அம்மா ஏற்கனவே வந்து தூத்துக்குடியில் அனுப்பிட்டாங்க, அவங்கள வந்து இது பண்ணியிருக்காங்க. இந்த சம்பவத்துக்கும் இதை அவங்கள விசாரணை பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த ஆணையத்தினால வந்து சரியான தீர்வு எட்டப்படுமா?
தனிநபர் ஆணையம் நியமித்தது மக்களுக்கும் திருப்தி இல்லை. அதனால் தனிநபர் ஆணையம் மக்களுக்கு திருப்தி இல்லாததால் சிபிஐ என்கொயரி வைத்தால் மட்டுமே இதற்கு உரிய நீதி கிடைக்கும். ஆனால் மக்கள் சேவை கழகத்தின் சார்பாக நானும் மட்டும் இல்லாமல் பாஜக தலைவர் அண்ணாமலையும் அதிமுக தலைவர் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களும் சிபிஐ என்கொயரி மட்டும்தான் இது தீர்வு. அதனால் சிபிஐ என்கொயரி வைக்க வேண்டும். நீதிமன்றமும் முன் வந்து தானாக இந்த வழக்கை எடுக்க வேண்டும். அதுபோல் மனித உரிமை ஆணையமும் வரணும். 41 ஊழியர்களுக்கு யார் பொறுப்பு, யார் எதனால் நடந்தது, அவருக்கு உரிய தண்டனை சட்டப்படி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். சமீப காலம் பார்த்திங்கன்னா பொதுக்கூட்டங்களில் ஆம்புலன்ஸ் வர்றது வழக்கமாக போயிடுச்சு. இப்போ ஒரு இடத்துல ஒரு பொதுக்கூட்டம் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக காவல்துறை இருக்கணும், இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆம்புலன்ஸுக்கு உரிய பாதுகாப்போடு வழி அனுப்பணும். இல்லை இந்த இடத்துல போக முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியும். அப்போது பொதுக்கூட்டம் நடக்கிற இடத்துல மட்டும் எப்படி ஆம்புலன்ஸ் உள்ளே வருது? இது யார் பொறுப்பே ஏற்றுப்பாங்க? எதனால் வருது? இது இப்போ சமீபமாக ரொம்ப அதிகமாகிட்டு இருக்குது இந்த பொதுக்கூட்டத்தில் மட்டும். அது என்னன்னு தெரிய மாட்டேங்குது. எதுக்காக அந்த ஆம்புலன்ஸ் உள்ளே வருது, ஏன், என்ன, எதுவுமே தெரியல. இது வேணும்னு பண்ணுறாங்களா? அது முதல்ல விசாரணை பண்ணுங்கள்.